ஹலோ, என்ன பண்ணுறீங்க?
காலிஃப்ளவர் சில்லி வீடியோ ஓடிட்டுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு காலிஃப்ளவர் சில்லி பண்ண போகிறோங்க. இது காலிஃப்ளவர் அரிஞ்சிட்ருக்கேன். காலிஃப்ளவர் நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்குவோம். ஒன்றும் பார்த்தா புழுவெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லா நீட்டாக இருக்குது. பார்த்தா வாங்கணும். இருந்தாலும் கொஞ்சம் வெந்நீரில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். மஞ்சள் தண்ணி சூடாகிட்டுருக்கு. இதில் நம்ம போட்டு ஒரே நிமிஷம் ஊற வச்சா போதும். ஒரே நிமிஷம் தண்ணியில் போட்டால் போதும். காய் வெந்துட்டோன்னா அப்புறம் சில்லிக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ நம்ம மசால் போடலாம். காலிஃப்ளவர் மஞ்சத்தூளில் போட்டு எடுத்தாச்சு. ஆனால் இது வந்து ரொம்ப தண்ணியில் போட்டாலும் வெந்து போயிடும். அப்புறம் இது சில்லி பொரிச்சிட்டு அது பொடி பொடியாக போயிடும். நம்ம போட்டு எடுத்தாச்சு, போட்டுக்கலாம். மசால் தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி பொடி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்ம கொஞ்சம் போட்டுக்குவோம். இது போட்டுட்டோன்னா நம்ம வேறு மைதா மாவு, கடலை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் சேர்க்க வேண்டாம். இதே நமக்கு சரியாக இருக்கும். என்ன கொஞ்சம் மிளகாத்தூள் கலருக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்குவோம். இதிலே வந்து எல்லாமே கலந்துருக்கும். அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, காரம் நம்ம சேர்த்திக்கலாம். காரம் பத்தாது, காரம் நம்ம சேர்த்திக்கலாம். வேணுமா நம்ம போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கலர் பொடி போட்டுக்கலாம். நல்ல ரெட்டாக இருக்கும் பாருங்கள். கேசரி பவுட்ருன்னு அது ஒரு கலர் இருக்கும், ரெட்டு கலர். நம்ம இந்த ரெட் சில்லி கலர் போட்டுக்கலாம். ஒரு நுள்ளு போட்டால் போதும், இது நல்ல கலர் இருக்கும். கேசரி பவுட்ரு கலர் இருக்குது, அது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் ஆகிடும், அது வேண்டாம். இப்போ இதை நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
இந்த மசாலா தூள் எதுக்கு போட்டோன்னா காரம், மிளகாத்தூளுக்கு காரம், அப்போ வாசனையும் இருக்கும், மசாலா தூள் டேஸ்ட்டும் இருக்கும். இதை நம்ம போட்டு தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வேணால் நம்ம கொஞ்சம் தொளிச்சுக்கலாம். முதல் நம்ம பிசைவோம். பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்த்து தண்ணி ஊற்றி தொளிச்சுக்கலாம். ஏன்னா இந்த உப்புலேயே நமக்கு தண்ணி வரும். அதனால் நம்ம உப்புலேயே இதுக்கு நல்லா குழ குழன்னு இருந்தால் தான் சில்லி போட முடியும். ஒன்றா ரெண்டாக போட முடியாது. அதனால் நம்ம குழ குழப்பாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி குடிச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம முதலே மசாலா பிசைஞ்சிட்டு போட்டுக்கலாம். ஆனால் அது உப்பு பிடிக்காது. இதிலே நம்ம பிசைய பிசைய தான் கொஞ்சம் உப்பு பிடிக்கும், காரத்தன்மை பிடிக்கும். உப்பு பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அந்த மசாலா தூள் போச அது ஒரு டேஸ்ட் இருக்கும். மசாலா தூள் நீங்கள் அதை என்ன மசாலா வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக பிசைஞ்சாச்சு. நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம இந்த பிசைகிறதுலேயும் உப்பு பிடிச்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு, காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் மொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கலரி, இல்லைன்னா மாவெல்லாம் அப்படியே பிரிஞ்சிடும். ஆனால் இதில் நம்ம மாவு போடுறதுக்கு பிரியறதுக்கு ஒன்றும் போடலை. நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு எல்லாம் கலந்து தான் போட்டிருக்கோம். இருக்கா பிரியாது, நல்லா இந்த மாவு. ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த கம்பி யூஸ் பண்ணுங்க. சூப்பராக காலிஃப்ளவர் சில்லி ரெடி. பாருங்க, எது எண்ணெய் பிரியாமல், எண்ணெய் பிரியாமல் இல்லை, மாவு பிரியாமல் எப்படி வந்திருக்கு பாருங்க. நாங்கள் இடையில இடையிலெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு காலிஃப்ளவர் சில்லி போடுவோங்க. அதுக்கு எந்த மாவு போடுவோம், நம்ம தனியாக மைதா மாவு அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதுவும் கலந்து போடுவோம். இது போட்டால் இன்னும் நம்ம நல்லது, வேறு ஒன்றும் போட தேவையில்லை. இது ஒரே மாவு போட்டால் நம்ம கொஞ்சம் மசாலா தூள், உப்பு இந்த மாதிரியெல்லாம் நம்ம போட்டுக்குவோம். இதில் வந்து அவ்வளோலாம் அஜினோமோட்டோலாம் எதுவும் கலந்துருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அஜினோமோட்டோ கலந்ததுன்னா சாப்பிடக்கூடாது. இதில் அதில் ஒன்றும் கலந்துருக்காது. இது இருக்கிற டேஸ்ட்டு இது அப்படி தான் இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கலரு. பிரியல பார்த்தீங்களா, மாவு சரியாக இருக்குல்ல? ம். சில்லி ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக வாசனையாக சில்லி ரெடி. அடுத்தது போகணும். நம்ம சூப்பரான காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆகிடுது. சூப்பராக மொறு மொறு மொறுன்னு நல்லா மொறு மொறுன்னு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸு. ஆனால் இந்த நம்ம நான் யூஸ் பண்ண மசாலா தாங்க யூஸ் பண்ணுறேன். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஒரு பக்கம் மட்டும் லெமன் புழிஞ்சு விட்ருவோம். இந்த சில்லி இப்படி எடுத்து ரெண்டு வெங்காயம் வச்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மசாலா தூள் மட்டும் நீங்கள் எந்த செஞ்சாலும் கொஞ்சம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். டாட்டா, பை பை. அடுத்த வீடியோ மாதிரி சந்திக்கலாம்.